தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, september மாதம் 2024ஆம் ஆண்டு september மாதம் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களில் மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், எந்தெந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறாங்க. இதில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது எதனுடைய அடிப்படையில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். மாத பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படை, அதாவது கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற வச்சு கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலைகளுக்கு ஏற்றவாறு ராசி பலன்களை நம்ம வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மாத பலன்களில் கோச்சார கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சிம்ம ராசியில், அதாவது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சூரிய பகவானும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகு பகவான் மீன ராசியிலும், குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். கடக ராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிலை அடைஞ்சு கடக ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையை வைத்து 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த september மாத பலன்களில் வந்து பார்த்திங்கும்போது ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கலந்த கலவை தான் september மாதம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாகவே ஆடி மாதம் முழுவதுமே திருமணத்துக்குரிய முயற்சிகள் பல விதமான எடுத்திருந்தோம். தடைகளாகவே இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கும் மாதமாக இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆகுதுன்னா, இந்த புரட்டாசி மாதம் இந்த இடையில வந்து பிறந்துடும். 15ஆம் தேதிக்கு மேலே புரட்டாசி மாதம் பிறக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெருமாள் கோவிலில் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம புரட்டாசி பிறந்துட்டாலே நம்ம பெருமாள் கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோ தூரம் இருக்கும். அந்த பக்தி மலைகள் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த புரட்டாசி மாதம் வந்து கட்டாயமாக அவங்க அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றம் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்தவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு என பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே கிட்டத்தட்ட உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு 30% ஒரு மாத பலன்களை சேஞ்சஸ் இருக்கும். ஸோ மீதி உள்ள எதிர்கால பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக செக் பண்ணி நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதத்தில் பிறந்தீங்க, உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை முழுமையாக கணித்து துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூறப்படும். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம மாத பலனுக்குள்ளே போவோம். மீன ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு september மாத பலன்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நம்மளுடைய மீன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம், புதன் பகவானின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்டதான் meena rasi. இந்த மீன ராசிக்காரங்களில் கொஞ்சம் அதிகமான நபர்கள், அதாவது மீன ராசியில் அதிகமான நபர்கள் பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர், பேராசிரியர் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க. இது நல்லா நிறைய ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரங்க அந்த டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு தன்மை அவங்களுக்கு குரு ஸ்தானம் எப்பவுமே இருக்கும். ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது கொஞ்சம் மற்றவங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ இதை பண்ணாத, அதை பண்ணு, இதை பண்ணாத, அப்படி பண்ணு, இது ஒன்று நல்லாயிருக்கும், உன் எதிர்காலம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுவதில் மீன ராசிக்காரர்கள் சிறப்பானவங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். மீன ராசிக்காரங்கள் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அல்லது மீன லக்னக்காரர்கள் யாராக இருக்கிறீர்களோ அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறையாவது மதுரை மீனாட்சி அம்மனை சந்திப்பது மிக சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் மனசார உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. மனசார ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் அமர்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் உண்டு. இல்லை சாமி நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன், என்னால் மாதத்துக்கு ஒருக்க போக முடியாது அப்படின்னா வருஷத்துக்கு 2 முறையாக போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும். நம்ம லைஃப்பில் போராட்டம் இல்லாத சூழ்நிலையை நம்ம கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும்னா என்ன பண்ணலாம்? கட்டாயமாக போகலாமே. யார் யார்கிட்டயோ போய் நம்ம உட்காந்து எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை, என்னால் சமாளிக்க முடியல, நான் இப்படி போராடுறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்ககிட்டயே சொல்கிறோம். நமக்கு எந்த தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்குமோ அந்த தெய்வத்திட்ட போய் சொல்கிறதுக்கு ஏன் யோசிக்கணும்? கட்டாயமாக சொல்லுங்கள். உங்கள் மனசில் உள்ள கவலைகளை சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகளை சொல்லுங்கள். நல்ல மாற்றம் உண்டு. நீங்களே உணர்வீங்க. நீங்களே வந்து எத்தனை யூடியூப் சேனல் நீங்கள் வீடியோ பார்க்கிங்கன்னு தெரியாது, ஆனால் நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போட்டு விடுவீங்க. சாமி நீ சொன்னீங்க, நான் தொடர்ந்து கடைபிடிச்சேன், நல்லா இருக்குது, இப்போ ஒரு மனசு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது, நான் நினச்ச விஷயங்களை நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் அந்த அம்மனுடைய அருளால் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சரியா? ஓகே. இப்போ இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு எடுத்ததெல்லாம் வெற்றி, எடுத்ததெல்லாம் மகிழ்ச்சி. எந்த விஷயம் நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்களோ அதில் வெற்றி உண்டு. எதை நீங்கள் தொடக்குறீங்களோ அதில் லாபம் உண்டு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் வீடு வாங்க முடியல, இல்லை இடம் வாங்க முடியல, கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் வந்துடுது, இல்லை நான் போக முடியல, ஒரு நல்ல இடமா இருக்குது நான் போக முடியல, அது வேற ஆளுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குழப்பமும் மன அழுத்தத்தோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அதை உடைச்சிடலாம்.
நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச இடத்துல இடம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அல்லது வீடு கட்டுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குது. ஸோ அதே போல் உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பாதிப்புகளோ சின்ன சின்ன ஒரு மன அழுத்தங்களோ ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலை மாறி அம்மாவோடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதேபோல் அம்மாவுடைய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது, கிடைக்க மாட்டேங்கி, நாங்கள் முயற்சி எடுக்கோம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு யார் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய அம்மாவின் உறவினர்கள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு உறுதுணையாக இருந்து ஒரு சம பங்காக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்களே வந்து இறங்கி வந்து பேசுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா நீங்கள் கட்டாயமாக வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறதும் கணவன் மனைவியை புரிஞ்சுட்டு நடந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது. ஈகோ அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போயிட்டால் மட்டும்தான் ஒரு சின்ன மன அழுத்தங்களையோ சின்ன சின்ன கவலைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஸோ அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உங்களுக்குள்ளே உட்காந்து பேசுங்க. இந்த பிரச்சனை இப்படி வருது, நீ இந்த விஷயத்தை மாற்றிக்கோ, நான் இந்த விஷயத்தை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது பெரிய பாதிப்பாக ஏற்படாது. ஏன்னா இந்த கும்பலக்கணம், மீன் இலக்கணம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்தில் ரொம்ப தடுமாற்றம் இருக்கும், புரிதல் தான் ரொம்ப ஒரு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ மீன லக்கணமோ அல்லது மீன ராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய கணவனிடமும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அல்லது மனைவியாக இருந்தால் கணவனிடம் விட்டு கொடுத்து போங்க, கணவனாக இருந்தால் மனைவிட்ட விட்டு கொடுத்து போங்க. தப்பு கிடையாது. விட்டு கொடுத்து போவர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவங்கள்ட்ட அவங்க சூழ்நிலையை புரிஞ்சு அவங்கள்ட்ட உட்காந்து பொறுமையாக பேசுனீங்கன்னா மாற்றம் உண்டு. அதுக்காண்டி வணிஞ்சு போங்க, அடிபணிஞ்சு போங்கன்னு நான் சொல்லலை, விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்சளவு அந்த அனுசரணை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் நல்லா ஒரு சிறந்து விளங்குவீங்க, நல்ல மார்க் எடுப்பீங்க, வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்கு ஏற்றவாறு இந்த மாதம் நீங்கள் என்ன சிந்தனைகள் கரெக்டாக வைக்கீங்களோ அதற்கேற்றவாறு உங்களுக்கு நன்மைகளையும் அதிகமான மகிழ்ச்சிகளையும் கிரகங்கள் கொடுக்க போகுது. வெளியூர், வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாடு பயணங்களுக்கு ஏதேனும் முயற்சிகள் எடுக்கீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பீங்க. சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை எல்லாம் நான் சொல்கிற வழிபாடு முறைகளை பின்பற்றி கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா வெற்றிகள் உங்கள் பக்கம், மகிழ்ச்சிகளும் உங்கள் பக்கம் உறுதியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத பலன்களை பற்றி என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30% மாற்றம் இருக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக உங்களுடைய கடந்த கால நிகழ்வு, இப்போ உள்ள செயல்பாடுகளை மிக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்து உங்களுக்கு எப்போ ஜாதகம் பார்க்கப்படுங்கிறத உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அந்த டயத்தில் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு மிக துல்லியமாக ஜாதக பலன்கள் எளிமையான முறையில் உங்களுக்கு கணித்து கூறப்படும் என கூறிக்கொள்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம ஜாதக பலன்கள் எப்படி சொல்கிறோம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் துல்லியமாக கணிச்சு சொல்லியிருக்கோம். அதனால் கட்டாயமாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா கட்டாயமாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட டயத்தில் திரும்ப ரீகால் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்டவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணிச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம்ல சார், கிளாஸ் எடுத்தால் நாங்கள் படிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னனால இப்போ நம்ம வந்து நேரடியாக ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா ஆன்லைன் மூலமாக நம்ம கிளாஸ், ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆவணி மாதம் துவக்கத்திலே கிளாஸ் ஆரம்பிக்கப்பட்டது. மொதல் பேஜ் உருவாக்கியாச்சு. செகண்ட் பேஜ் இப்போ நம்ம அடுத்து செகண்ட் பேஜ் போட போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டும், அதே போல் யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் கிளாஸை கலந்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கட்டணம் உண்டு. அந்த கட்டணம் விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு துல்லியமாக அதனுடைய ஃபுல் விவரங்கள் உங்களுக்கு குறிப்பிடப்படும்.